ஆந்திரா மாநிலத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய ஒரு நிகழ்வு நடந்தேறியிருக்கிறது. வீடு கட்டுவதற்காக எலக்ட்ரிக்கல் பொருள் ஆர்டர் செய்த பெண்ணுக்கு வந்த பார்சலில் திறந்து பார்த்தால் அந்த பெண் பெரும் அதிர்ச்சிக்கு உள்ளாகியிருக்கிறார். என்ன நடந்தது, வந்த பார்சலில் என்ன இருந்தது என்பதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆந்திரா மாநிலம் godavari மாவட்டத்தில் உள்ள எண்டகண்டி கிராமத்தைச் சேர்ந்தவர் துளசி. இவருக்கு அரசு நிலம் வழங்கியிருக்கிறது. அந்த நிலத்தில் வீடு கட்டுவதற்காக சத்திரிய அறக்கட்டளையில் நிதி உதவியும் பெற்று வந்திருக்கிறார். அந்த அறக்கட்டளை மூலமாக ஏற்கனவே இவருக்கு சிமெண்ட், மணல் உள்ளிட்ட கட்டுமான பொருட்களும் அனுப்பி வைக்கப்பட்டது. மீண்டும் அந்த அறக்கட்டளையை தொடர்பு கொண்டு டைல்ஸ் மற்றும் மின்சார பொருட்களை துளசி கேட்டுள்ளார். விரைவில் உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும் என அந்த அறக்கட்டளையும் கூறியிருக்கிறது. டைல்ஸையும் மின்சார பொருட்களின் அந்த பார்சலையும் எதிர்பார்த்திருந்த துளசிக்கு பெரும் அதிர்ச்சியான ஒரு பார்சல் வந்தது. நாம் கூறியபடி டைல்ஸும் மின்சார பொருளும் வந்துவிட்டதாக அவர் எண்ணிக்கொண்டு அந்த பார்சலை திறந்து பார்த்தால் டைல்ஸோ மின்சார பொருளோ இல்லை. பெரும் அதிர்ச்சியான ஒன்று அதில் இருந்தது. அந்த பார்சலுக்குள் அழுகிய நிலையில் பாதி ஆண் சடலம் இருந்தது. மேலும் அதில் ஒரு கடிதமும் இருந்தன. அந்த கடிதத்தில் ஒரு கோடியை முப்பத்தாறு லட்சம் ரூபாய் பணம் தராவிட்டால் உனக்கும் இந்த நிலைதான் என்று அந்த கடிதத்தில் இருந்தது. அதிர்ச்சியடைந்த துளசி உடனடியாக அங்குள்ள காவல் நிலையத்தில் புகார் செய்தார். துளசி அளித்த புகாரின் பேரில் அவரின் வீட்டிற்கு சென்ற காவல்துறையினர் விசாரணையில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த பார்சலை லாரி நிறுவன பார்சல் சர்வீஸில் புக்கிங் செய்த நபர் யார் என்று போலீசார் தேடி வருகின்றனர்.